சந்தோஷமா இருக்க குட்டி ரகசியம்! ஹாய் குட்டீஸ், உங்க எல்லாரையும் My Great TV சேனலுக்கு வரவேற்கிறேன். என்ன நண்பர்களே, சில சமயங்கள்ல உங்களுக்கு போர் அடிக்குதா? அல்லது கொஞ்சம் சோகமா இருக்கீங்களா? கவலையே படாதீங்க. சந்தோஷமா இருக்க ஒரு குட்டி ரகசியம் இருக்கு. அத இன்னைக்கு நான் உங்ககிட்ட சொல்ல போறேன். ஒரு அழகான காட்டுல கிட்டுன்னு ஒரு குட்டி அணில் வாழ்ந்து வந்தது. கிட்டு ரொம்பவே புத்திசாலி, அழகா இருந்தாலும் கூட எப்பவும் எதையோ யோசிச்சுக்கிட்டே இருக்கும். மற்ற அணில்கள் எல்லாம் மரத்துல ஏறி குதிச்சு விளையாடி சந்தோஷமா இருக்கும். ஆனா கிட்டுவோ, நான் ஏன் அவங்கள மாதிரி சந்தோஷமா இல்லைன்னு யோசிச்சுட்டு இருக்கும். அதுக்கு சந்தோஷம்னா என்னன்னே தெரில. ஒரு நாள் கிட்டு சந்தோஷத்தை தேடி புறப்பட்டுச்சு. அது முதல்ல ஒரு புத்திசாலி ஆந்தைய பார்த்துச்சு. ஆந்த மாமா, சந்தோஷம்னா என்ன, அது எங்க கிடைக்கும்னு கேட்டுச்சு. ஆந்த மாமா யோசிச்சு, சந்தோஷங்கிறது நிறைய அறிவுல இருக்குன்னு சொல்லுச்சு. கிட்டு நிறைய புத்தகங்களை படித்து பார்த்தது, ஆனா சந்தோஷம் கிடைக்கல. அடுத்து ஒரு சுறுசுறுப்பான தேனிய பார்த்துச்சு. சந்தோஷம்னா வேலை பார்க்கறதுல இருக்குன்னு தேனி சொல்லுச்சு. கிட்டு நிறைய வேலைய செஞ்சு பார்த்துச்சு, ஆனா டயர்டாச்சே தவிர சந்தோஷம் வரல. பிறகு ஒரு குறும்புக்கார முயலை பார்த்துச்சு. சந்தோஷம்னா எப்பவே எப்பவும் விளையாடிக்கிட்டே இருக்கிறதுல தான் முயல் சொல்லுச்சு. கிட்டு விளையாடி விளையாடி பார்த்துச்சு, ஆனா கொஞ்ச நேரத்திலேயே போர் அடிச்சிருச்சு. கிட்டு ரொம்பவே சோகமா ஒரு மரத்துக்கு அடியில உட்காந்துருச்சு. சந்தோஷம் எங்கேயுமே இல்லைன்னு நினைச்சிச்சு. அப்ப ஒரு குட்டி குருவி தன்னோட பங்குல இருந்த தானியத்தை பசியில இருந்த இன்னொரு குருவிக்கு கொடுத்துச்சு. அதை பார்த்த கிட்டுக்கு மனசுக்குள்ள ஏதோ ஒரு பெரிய புன்னகை வந்துச்சு. உடனே கிட்டு ஒரு யோசனை பண்ணுச்சு. அதுகிட்ட இருந்த ரொம்ப ஒரு பிடிச்ச பழத்தை ஒரு சின்ன முயல் குட்டிக்கு கொடுத்துச்சு. பழத்தை பார்த்த குட்டி முயல் ரொம்பவே சந்தோஷத்துல துள்ளி குதிச்சுச்சு.
கிட்டுக்கு ஒரு நன்றி சொல்லுச்சு. அப்பதான் கிட்டு ஒரு பெரிய விஷயத்த கண்டுபிடிச்சிச்சு. அதன் மனசுக்குள்ள ஒரு பெரிய சந்தோஷம் வந்துச்சு. சந்தோஷம்னா பெரிய விஷயங்கள்ல இல்ல, சின்ன சின்ன உதவிகளையும் மத்தவங்கள சந்தோஷப்படுத்துறதுலயும் தான் இருக்குன்னு கிட்டு புரிஞ்சிச்சு. கிட்டுவோட கதை நமக்கு என்ன சொல்லுது? சின்ன உதவிகள், மத்தவங்களுக்கு சின்ன சின்ன உதவிகள் செய்யும்போது உங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷத்தை கொண்டு வரும். மகிழ்ச்சியை பகிர்தல், உங்களோட சந்தோஷத்தை மத்தவங்க கூட பகிர்ந்துக்கிட்டீங்கன்னா அது இன்னும் அதிகமாகும். உண்மையான சந்தோஷம் வெளியே இல்லை, நம்ம மனசுக்குள்ளதான் இருக்கு. நீங்களும் மத்தவங்கள சந்தோஷம் பண்ண ட்ரை பண்ணுங்க. உங்க மனசும் சந்தோஷமா இருக்கும். இந்த குட்டி ரகசியம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மேலும் நிறைய சூப்பர் கதைகளை கேட்க நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த வீடியோல பார்ப்போம். டாடா.